என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா வாராகி ஒரு அவசர செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை துன்புறுத்தியவர்களை, உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளியவர்களை நான் சும்மா விடமாட்டேன். அவர்களை தண்டிக்காமலும் விடமாட்டேன். இந்த வாராகி அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது பண கஷ்டத்தாலும் உடல்நிலை பாதிப்பாலும் உறவினர்களால் ஒதுக்கப்பட்டு மிகவும் மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டாய். உன்னுடைய எதிரிகள் உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டார்கள். உன்னை உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வீழ்த்திவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி உனக்கு செய்வினையை செய்துவிட்டார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன் இல்லத்தில் உள்ள செய்வினையையும் உன் உடலில் உள்ள செய்வினையையும் இப்பொழுது எடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு நான் வந்திருக்கின்றேன். அதனால் உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கினை முழுவதும் கேள். அம்மா சொல்வதை கேட்டு நீ அப்படியே கடைபிடி. என் அன்பு குழந்தையே, இந்த செய்வினை உன் இல்லத்தில் இருந்து எப்படி விரட்டி அடிக்க வேண்டும் என்று உன் அம்மா வாராகிக்கு நன்றாக தெரியும். சர்வ நிச்சயமாக அதை நான் விரட்டி அடிக்கப் போகின்றேன். இது சத்தியம். வாராகி அம்மா எப்பொழுதும் பொய்யான வாக்கை தரமாட்டாள். என் குழந்தையே, உன் அம்மா உனக்கு கொடுத்த வாக்கை மீறமாட்டேன். நீ அம்மா சொல்வதை பொறுமையாக கேட்டு அப்படியே நடந்து கொள். உன் அம்மா நான் உன் இல்லத்தில் இருக்கும் அந்த துஷ்ட சக்தியை விரட்டி அடிக்கப் போகின்றேன். ஆனால் அம்மா சொல்வதை கேட்டு நீ அப்படியே நடந்து கொள். உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போய்விடும். என் தங்க பிள்ளையே, வருகின்ற வெள்ளிக்கிழமை அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ செய்து முடித்தால் சர்வ நிச்சயமாக உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்க பிள்ளையே, சில நாட்களாக நீ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உறவினரிடமும் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் நிம்மதி இழந்து வாழ்க்கையே உனக்கு வெறுத்து போய்விட்டது. தினந்தோறும் நீ மனவேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? அம்மா வாராகி தாயே, என்னை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை, மனவேதனை, இதிலிருந்து தப்பிக்க வழி தெரியாமல் திணறி போய் நிற்கின்றேன். அம்மா, நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் மேலும் மேலும் அடைத்தடைகள் வந்து என்னை தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய கடின உழைப்பை நான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அதற்கான பலன் எனக்கு கிடைப்பதில்லை. எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் தாயே என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னிடம் மற்றவர்கள் உதவியை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் உனக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவில்லை. இதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். இனி நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். என் குழந்தையே, உனக்கு தீய சக்தியை ஏவிவிட்டு உன்னை துன்புறுத்த நினைத்தவர்களுக்கு உன் அம்மா வாராகி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அவர்கள் செய்த செய்வினையை அவர்களுக்கே திருப்பி அடிக்க வைக்கப் போகின்றேன். அதுதான் அவர்களுக்கு தண்டனை. இதனால் நீ பட்ட கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், இதுவரை நீ உன் வாழ்க்கையில் இழந்த அதையெல்லாம் உன்னிடம் திருப்பி தரப்போகின்றேன். இந்த வாராகியின் பார்வை உன் குடும்பத்தின் மீது வீழ்ந்து விட்டது. அதனால் உன் குடும்பத்தில் உள்ள செய்வினையானது செயலிழந்து அதை செய்தவர்களுக்கே திருப்பி அடிக்கப் போகிறது. வாராகி அம்மாவின் பாதம் உன் இல்லத்தில் வைத்த அந்த நொடியே உன்னை பிடித்த துஷ்ட சக்தி உன்னை விட்டு விலகி போய்விடும். அந்த செய்வினையானது இந்த வாராகி அம்மாவின் பார்வையால் சுட்டெரிந்து போய்விடும். என் அன்பு குழந்தையே, நீ உன் நிம்மதி இழந்து வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ வாழவே கூடாது, உன்னை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு உன் அம்மா வாராகி உனக்கு ஒரு பரிகாரத்தை சொல்கின்றேன். அம்மா சொல்வதை நீ அப்படியே செய்துவிடு என் குழந்தையே. எந்த தீய சக்தியும் உன்னை அண்டாது. ஆனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்று பயப்படாதே. மன தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும்.
இந்த அகிலத்தையே ஆட்டி படைக்கும் இந்த வாராகி அம்மாவிற்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியாத விஷயம். அதை போலவேதான் என் தங்க பிள்ளையான நீயும் என்னை வணங்குகின்றாய் அல்லவா? நீயும் என்னைப் போலவே துணிச்சலாகவும் தைரியமாகவும் இருக்க வேண்டும். உன்னுடன் நான் இருக்கும்போது நீ எதற்கு பயப்படுகின்றாய்? உன்னிடம் உதவி பெற்றவர்கள் எல்லோரும் உன்னிடம் நன்றி விசுவாசத்தை காட்டாமல் உனக்கே துரோகத்தை செய்து விட்டார்கள். உதவி செய்த என் பிள்ளைக்கே உபத்திரவம் செய்துகின்றார்கள். இப்படிப்பட்ட நய வஞ்சகர்களுக்கு இந்த வாராகி அம்மா சரியான தண்டனையை தரப்போவது நிச்சயம். உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கு தக்க பாடத்தை நான் புகற்றுவேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் விளையாடியவர்களுக்கு இந்த வாராகி அம்மா யார் என்று புரிய வைக்கப் போகின்றேன். இனிதான் இந்த வாராகி அம்மாவின் ஆட்டம் ஆரம்பம். என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி சில பேர்கள் வருவார்கள். அவர்கள் உன்னிடம் நல்லவர்கள் போல வேஷம் போட்டு உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்ளத்தான் அவர்கள் உன்னை ஏமாற்றுகின்றார்கள். என் குழந்தையே, உனக்காக அவர்கள் கோவிலுக்கு சென்றதாக பொய் சொல்வார்கள். அவர்கள் உன்னிடம் எதை கொடுத்தாலும் நீ அவர்களிடம் கையேந்தி வாங்கிவிடாதே. இந்த மையை நெற்றியில் வைத்துக்கொள் என்று சொல்வார்கள். இந்த கருப்பு கயிறை கட்டிக்கொள் என்று உன்னை வற்புறுத்துவார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ யாராவது வந்து உன்னிடம் எது கொடுத்தாலும் நீ அதை வாங்கக்கூடாது. அது மிக பெரிய தவறு. சாமி பிரசாதத்தை வேண்டாம் என்று சொல்லாதே என்று உன்னிடம் அதை திணிக்க பார்ப்பார்கள். நீ எக்காரணத்தை கொண்டும் அதை வாங்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நன்றாக பேசி ஏமாற்ற நினைப்பார்கள். நீ ஒருபோதும் அவர்களை நம்பிவிடக் கூடாது. உன் அம்மா சொன்னது உனக்கு புரிகிறதா? அம்மா சொல்வது உண்மை என்று உனக்கு தோன்றினால் அம்மா சொல்வதை அப்படியே நீ கடைபிடிக்க வேண்டும். இது வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. இந்த வாராகி அம்மன் ஆசீர்வாதம் என் பிள்ளையின் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.